மேற்கு சீமையில வேகாட்டு கோயிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா. காட்டு புலி ஒண்ணு காயம்பட்டு போச்சு, காரணம் யார் சொல்லம்மா. சாட்ட உடுக்கையில் சத்தம் முழங்கிட தாயணி பொங்கிடம்மா. சூளக்காளியே யாத்தா தாயே. மேற்கச்சீமையில வேகாட்டு கோயிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா தாயே, காதல் வசப்பட்டு பார்த்தது தப்பா, கழுத்தில் மாலை வீழ நினைச்சது தப்பா தாயே. சூறாவளி காத்து சுத்தி வந்து சொந்தமெல்லாம் மாறி போனதம்மா. காத்திருந்து சொந்தம் வேணும்னு நேர்த்தி கடன் செய்ய வந்தேனம்மா. பூவுக்கும் பொட்டுக்கும் ஆசைப்பட்டு வந்த வேறென்ன கேட்டேனம்மா. முத்து மாரியே அத்தா தாயே. வேங்கச்சீமையில வேகாட்டு கோயிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா. சாட்ட உடுக்கையில் சத்தம் முழங்கிட தாயணி பொங்கிடம்மா. சூளக்காளியே அத்தா தாயே. அம்மா தாயே.